காசு வேணும்னா வெளிப்படையா கேளுங்கடா. இந்த ரோட்டுல எல்லா லைட்டும் பத்துதான். முந்த நாள் ஒரு ஆக்சிடென்ட் ஒரு ஐயாயிரம் பேர் தெரியுமா கச்சேரிக்கு முன்னுக்கு. எம்பியோட கைக்கு என்ன போறீங்க? இப்ப இவ்வளவு கடைக்காரங்க என்ன செய்யறது? ஒரு நாளைக்கு ஒரு கடையில வேலை செய்யறாங்க பத்து பேருனா பத்து பேருண்ட சம்பளம் எடுத்து அதுகள் சாப்பிடுவோம். உங்களோட திமிர் கொழுப்புகளுக்கு நான் இதுல எவ்வளவு பேர் பாதிக்கப்படும்? மக்கள் மக்கள் என்று சாகுறீங்க. எலெக்ஷன் வரைக்கும் வாரீங்க, மக்கள் ஆய்வு அதை செய்யும் இதை செய்யும்ன்றீங்க. வந்தா எல்லாம் தூக்கி சீட்டுல இருத்தி விட என்ன செய்றீங்க? நேற்று அறிவிக்கிறீங்க, இன்றைக்கு வந்து போறீங்கன்னா என்ன நியாயம் இது? அண்ணா இருக்கு, அங்கே திருப்பி காட்டுங்க. இவ்வளவு பேரும் கடையில பணியாளர், இவ்வளவு பேர்ட்ட வீட்டுலையும் சோறு சமைக்கணும் அதுகள்.
எங்க நாங்கள் கிளிநொச்சி வர்த்தக சங்கம் பதிவு செய்யப்பட்ட ஒரு சங்கம். இந்த சங்கத்துக்கு எந்த ஒரு முன் பிரதேச எந்த ஒரு முன் அறிவித்தலும் இல்லாமல், எங்களோட சங்கங்களோட எந்த தொடர்பும் இல்லாமல் வந்து தன்னிச்சையாக வந்து ஒரு எங்களோட வர்த்தகத்தை இரண்டு கடைகளை ஒரு எந்த ஒரு இடைஞ்சலும் எங்களுக்கு வர்த்தக சங்கம் என்ற ரீதியில எந்த ஒரு இடைஞ்சல் இருக்கின்றதும் தெரியல. ஆனால் வந்து என்ன எங்க சங்கத்தின் நோக்கங்களை குழப்புறதோ, சங்கம் ஒற்றுமையாக இயங்குகின்றது என்ற சங்கத்தை பகையை தேர்றதுக்கோ என்ன என்று தெரியல. நாங்கள் வந்து வீதியோர வியாபார நிலையங்களை அகற்றித்தர சொல்லி ஒரு கடிதம் ஒன்று வழங்கி இருக்கின்றோம். அந்த கடிதம் தந்தபடியாக தான் இதை அகற்றினேன்னு சொல்லி தவிசாளர் வந்து இப்ப சொல்லியிருக்கிறார். ஆனால் நாங்கள் வீதியோர கடையில அகற்றி சொல்லித்தான் கடிதம் கொடுத்திருக்கிறோம். ஆனால் இப்ப வந்து ஒரு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாத ஒரு கடையை வந்து ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு ஒரு இருபது போலீசாரையும் கொண்டு இந்த கடையை உயர்த்தி உடைக்க முடிந்த உட்பட்டார். அந்த நேரத்தில் சங்கம் என்ற அடிப்படையில் சங்கமும் வர்த்தகரும் சேர்ந்து இதை நாங்கள் இடையூறுகிறோம். இதுக்கு நாங்கள் மேற்கொண்டு தவிசாளரோட மற்றது எம்பியோட கதைக்கு இதற்கான தீர்வை காண்றதுக்கு முயற்சிப்போம். இதுல இப்ப வீதி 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 வரப்போகின்ற எங்களுக்கு சங்கத்துக்கு ஒரு கடிதம் தந்திருந்தால் நாங்கள் சங்கம் ஊடாக எங்கள் கலெக்டறதுக்கான நூறு வீத ஒத்துழைப்பு கொடுப்போம். நாங்கள் பதிவு செய்யப்பட்ட சங்கம் இருக்கேக்க தன்னிச்சையா வந்து பிரதேசம் வந்து உடனடியா இதுகளை அகற்றுறது முறையற்ற செயல். நாங்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு பாரிய அளவிலான பெரிய ஒரு சங்கமா இயங்கிக் கொண்டிருக்கோம். இந்த சங்கத்துக்கு எந்த ஒரு அறிவித்தலும் இல்லாம தன்னிச்சையா வந்து ஒரு தூர நோக்க சிந்தனைகள் இல்லாம ஒரு தனிப்பட்ட பகைகளை வச்சுக்கொண்டு இப்படியான வேலை செய்கிறதை நிறுத்திக் கொள்ளணும். நாங்கள் இது சம்பந்தமாக எங்களை தமிழ் தேசிய கூட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சாரோட கதைச்சு இதை நாங்கள் முடிவெடுக்கிறதாக தீர்மானிக்கிறோம்.